சமதி நாயகரே தில்லே லேலோ.
ஆலால பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரே தில்லேலேலோ.
எங்க நாகமல சுவாமிகளே தன்னானே நானே நாலு பக்கம் காவலையா தில்லே லேலோ.
நாகமல சாமிகளே தந்தானே நானே நாலு பக்கம் காவலையா தில்லேலேலோ.
நானே நானே நாலு பக்கம் காவலையா தில்லே. நந்தவன பக்கம் நின்னே நானே எங்க கணபதிக்கு தீ எடுத்தோம் தில்லே லேலோ.
நந்தவன பக்கமினே தந்தானே நானே நாயகிக்கு தீ எடுத்தோம் தில்லேலேலோ.
நந்தவன பக்கம் நின்னு தன்னானே நானே கணபதிக்கு தீ எடுத்தோம் தில்லே லேலோ. ஏ அல அல பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரே தில்லே லேலோ. அல அல பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரே தில்லே லேலோ.
ஆலால பிள்ளையாரே தந்தானே நானே லேலோ.
ஏ குழுவினிலே தபசு செய்யும் தன்னானே நானே குங்குமத்து பேரழகா தில்லே லேலோ.
பூ எடுத்து தந்தானே நானே
தபசு செய்யும் தன்னானே நானே குங்குமத்து பேரழகா தில்லே லேலோ. ஏ சந்தூரமா சந்தானமா தன்னானே நானே சிறியரா சிங்கத்துக்கு தில்லே லேலோ. ஏ சந்தூரமா சந்தானமா தன்னானே நானே சிறியரா சிங்கத்துக்கு தில்லே லேலோ. ஏ தன்னானே நானே ஏ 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 தில்லே லேலோ.
அன்பர்களே, நான் முதல்ல சொன்னேன், தயவு செஞ்சு உட்கார்ந்துருங்க. இந்த பின்னாடி இருந்து நிறைய பேர் முன்னாடி வந்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு உட்கார இடம் கிடைக்காது. இதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், எந்திரிக்காதீங்க, எந்திரிச்சா இடம் கிடைக்காது. உட்காருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க. ஐயா கொஞ்சம் அந்த பின்னால இருந்து வந்தவங்க எல்லாம் திரும்பவும் நீங்க பின்னாடியே போனீங்கன்னா தான் அங்க இருக்கிறவங்களுக்கு உட்கார இடம் கிடைக்கும். கொஞ்சம் தயவு பண்ணி உட்காருங்க. அம்மா இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, என்ன கொஞ்சம் கவனிங்க. இந்த வழியில யாருமே உட்கார முடியாது. இந்த வழியில இருக்கிற எல்லாரும் ஏஞ்சிடணும். இங்க எப்படி முதல்ல வந்து கிளியர் பண்ணி வச்சிருந்தாங்களோ அப்படிதான் உட்காரணும். காவல்துறை அன்பர்கள் கொஞ்சம் இங்க வாங்க, இந்த இடத்த கிளியர் பண்ணுங்க. இங்க உட்கார விடாதீங்க சார், இங்க எழுப்புங்க, இங்க இருந்து எழுப்பிடுங்க. அவங்க இங்கதான் வழி, அவங்களுக்கு இதுதான் வழி சார். உங்களை எல்லாரையும் தான் சொல்றோம், தயவு செஞ்சு வாங்க. இங்க நீங்க நின்னீங்கன்னா ஏதாவது ஒரு பக்கம் புடிச்சு தள்ளிடுவாங்க. அதுக்கு நீங்களே ஒரு பக்கம் போய் நின்னுடலாம். வாங்க, வந்து நில்லுங்க, வாங்க சார். அந்த பின்பக்கத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் திரும்ப நீங்க பின்னாடி போனீங்கன்னா தான் உட்கார முடியும். சார் கொஞ்சம் உட்காருங்க. பின்னால இருக்கிறவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு உட்கார்ந்துருங்க. உட்கார்ந்தீங்கன்னா தான் உங்களால பின்னாடி திரும்ப சுவாமி வரும்போது பார்க்க முடியும். அதான் சொன்னேன், முன்னாடியே எந்திரிக்காதீங்க, எழுந்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஆகும், பின்னாடி தள்ளிடுங்க. அதை தான் நானும் சொல்றேன் தம்பி. பின்னால இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளுங்க. பின்னால இருக்கிற காவல்துறை அன்பர்கள் கொஞ்சம் தயவு பண்ணி அவங்கள பின்னாடி தள்ள சொல்லுங்க. சார் இந்த இடத்தையும் கிளியர் பண்ணுங்க சார். இங்க இருக்கிறவங்களையும் எழுப்புங்க. அங்க அங்க இங்க உட்கார முடியாது, அங்கதான் போனோம் சார். வாங்க கொஞ்சம் இங்க வழி விடுங்க, முன்னாடி வழி விடுங்க தம்பி, கொஞ்சம் முன்னாடி நகருங்க தம்பி, முன்னாடி நகருங்க, வழி விடுங்க சார். இங்க பின்னால கொஞ்சம் காவல்துறை அன்பர்கள் பின்னால இருக்கிறவங்கள அப்படியே நீங்க உட்கார வச்சீங்கன்னா தான் இங்க இருக்கிறவங்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் கிடைக்கும். கொஞ்சம் அப்படியே பின்னாடி நகருங்க. அடுத்து முருகன் வர போறாரு. முருகன் அடுத்து வந்துட்டு இருக்கிறாரு. முருகப்பெருமான் எழுந்தருள இருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, திருவண்ணாமலை முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைர பவழ முத்து தவளம் தெய்வானை, தங்க வைர பவழ முத்து தவளம் தெய்வானை. தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருக பிரமானை, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருக பிரமானை, எங்க முருக பிரமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகிச் சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கிச் சொல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகிச் சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கிச் சொல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா. அரோகரா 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 அரோகரா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். அரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். வேல் வேல் விந்தனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளிமணாளனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, எங்க அண்ணாமலையாருக்கு. தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவழ முத்து தவழும் தெய்வானை, தங்க வயிறு பவழ முத்து தவழும் தெய்வானை. தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருக பிரமானை, தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருக பிரமானை, எங்க முருக பிரமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்க குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, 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 வேல் முருகா வெற்றி வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு.
மெய்யன்பர்களே, அடுத்தபடியாக உண்ணாமுலை அம்மனோடு அண்ணாமலையார் நமக்கு எழுந்தருள இருக்கிறார். சுவாமியும் அம்பாளும் வரும்போது தயவு செஞ்சு இந்த இடத்துல தான் ரொம்ப கூட்டமா இருக்கும், மூச்சு அடக்கிதான் நசுக்க முடியல. முடியாதவங்களை இப்படி கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டுருங்க. முடியாதவங்க இப்படி வாங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்க.
இந்த வலதுபுறம் கொஞ்சம் நெரிச்சலா இருக்கு. இந்த இடம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. இந்த பாருங்க, இங்க காலியா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு. கொஞ்சம் வாங்கம்மா, உங்க நன்மை கருதி தான் சொல்றோம். வாங்க வாங்க. இப்ப காவல்துறையினர் கொஞ்சம் இதுக்குள்ள வந்து, sir S P sir, S P sir, இந்த இடம் கொஞ்சம் நெரிச்சலா இருக்கு, கொஞ்சம் அப்படி உள்ள வர சொல்லுங்க.
கொஞ்சம் வாங்க. இங்க ஃப்ரீயா இருக்கு பாருங்க. இந்த அங்க மேலே ஏறி நிக்கிறவங்களாம் கொஞ்சம் இறங்குங்க, விபரீதமாகும். இறங்குங்க மாமா, உங்களை தான் இறங்குங்க. கொஞ்சம் இப்படி வாங்க சார், இப்படி வர சொல்லுங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க. மேலே ஏறுறவங்களை கட் பண்ணுங்க. ஏமா அங்கேயே மேலே ஏறுறீங்க, மேலே ஏறுறவங்களை இறக்கு, இறக்கு தம்பி, இறக்குமா. இந்த பின்னாடி கொஞ்சம் புஷ் பண்ணுங்க. வாங்க.
சார், அந்த மண்டபத்துக்கு அந்த பக்கம் கொஞ்சம் இடம் இருக்கு, அங்க கொஞ்சம் பின்னாடி தள்ள, இங்க தள்ள முடியாது. ஏன்னா இங்க தள்ளினீங்கன்னா திரும்ப இந்த பக்கம் தீப கம்பம் வர்றதுக்கு இங்க வழி இல்லை. அவங்க இங்க எடுத்துட்டு வர்றதுக்கு இங்க வழி இல்லை. இந்த இடத்த கிளியர் பண்ணணும். நீங்க இந்த இடத்த கிளியர் பண்ணி கொடுத்தாதான் அவங்க எடுத்துட்டு வருவாங்க. கொஞ்சம் வாங்க, அடுத்தடுத்த சாமி வரணும். நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் சாமி வெளியே வர ஆரம்பிப்பாரு. மணி ஆயிட்டே இருக்குது நம்மளுக்கு, எல்லா சாமியும் வெளியே வரணும். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் காவல்துறை சொல்றதை கேளுங்க. பெண்கள் அங்க நிக்க முடியலன்னா தயவு செஞ்சு வெளியே வந்துருங்கம்மா. அம்மா முடியலங்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் அப்படியே வாங்க. இந்த பக்கம் நிக்க முடியாதுங்க, புரிஞ்சுக்கோங்க. இந்த பக்கம் இங்க இருந்து வந்தா தான், கம்பம் வந்தா தான் இங்க வந்து அவங்களுக்கு நடந்து வர்றதுக்கு வழி இருக்கும். இப்ப நிக்க வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் முடியாது. சார் கொஞ்சம் உட்கார்ந்துருங்க. அங்க நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க, அப்பதான் காவல்துறையால ஒழுங்கு பண்ண முடியும். கொஞ்சம் உட்காருங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இங்க பாருங்க, அந்த பக்கம் எவ்வளவு அமைதியா எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சார் இந்த பக்கம் மட்டும் உட்கார வைக்க முடியாது சார், இங்க ஸ்பேஸ் வேணும் சார். இங்க ஸ்பேஸ் இருந்தாதான் சார் அவங்க வெளியே எடுத்துட்டு வர முடியும். உட்காரதான் தம்பி சொல்றேன், உட்காரதான் சொல்றேன். உட்காருங்க, எல்லாரும் அமைதியா உட்காருங்க. சார் ஏறி அந்த பக்கம் முதல்ல அனுப்புன மாதிரி கொஞ்சம் அனுப்பி விடலாமா சார்? முடியாது, உட்கார இடம் இல்ல, உட்கார இடம் இல்ல சார். இங்க உட்கார இடம் இல்லைங்கிறாங்க சார். ஆமா, இப்படிதான் சார் வருவாங்க, இந்த பக்கம் தான் வருவாங்க. ஆமா இருங்க சார், சொல்றேன் சார். அவங்களுக்கும் அங்கிருந்து நான் சொல்றதும் புரியாது இல்ல. கரெக்ட் சார், அங்க உட்கார முடியாது, அவங்கள உட்கார சொல்லாதீங்க, உட்கார சொல்லாதீங்க. நிக்க நிக்க தான் முடியும். இவ்வளவு கூட்டம் எப்படி உட்கார முடியும்? உட்கார முடியாதுங்க சார். இந்த பக்கம் இங்க கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க. இங்க நிக்கிற இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க.
அதை தான் நானும் சொல்றேன். கொஞ்சம் அப்படி பின்பக்கம் நகர்ந்தாங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கும். ஐயா உங்களுக்கும் நல்லது, பக்தர்களே உங்களுக்கும் கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் பின்பக்கமா நகர்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது. இந்த பக்கம் வர முடியாதுங்க, இந்த பக்கம் இங்க வரும். அங்க பின்னாடிங்க சார், கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் அப்படியே பின்னாடி நகர்ந்தா இந்த இடத்துல நடுவுல கொஞ்சம் இடம் இருக்கும். சாமி இங்க தாங்க வருவாங்க, உங்களுக்கு தெரியும். திருப்பணுமா? சாமி இப்படி திருப்பி காட்டணுமாமா? சொல்றேங்க. என்னது? யாரு பாடுறா? சொல்றேன், வரும்போது சொல்றேன். ஆ சார், இந்த இடத்த கிளியர் பண்ணணும் சார். ஒரு சாருக்கு சொல்லுங்க. பிரிக்கிறீங்களா இப்போ? அவங்க பாடாதீங்கிறாங்க. இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, நீங்க ஆரம்பிங்கப்பா, ஆரம்பிங்க ஆரம்பிங்க. சிவோகம் பாடுங்க, ஆரம்பிங்க.
ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ். ஓம் பைரவ ருத்ராய மகாருத்ராய கால ருத்ராய கல்பாந்த ருத்ராய வீர ருத்ராய ருத்ர ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய மார்த்தாண்ட ருத்ராய அண்ட ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய சண்ட ருத்ராய பிரச்சண்ட ருத்ராய தண்ட ருத்ராய சூர ருத்ராய வீர ருத்ராய பவ ருத்ராய பீம ருத்ராய அதல ருத்ராய விதள ருத்ராய சுதல ருத்ராய மகாதள ருத்ராய கஜாதள ருத்ராய தளாதள ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமஹ.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
வீரருத்ராய அக்னிநேத்ராய கோர சம்சாரஹ சகலலோகாய భూతాయ సత్య సాక్షాత్కర శంభో శంభో శంకర.
ஓம் சிவோஹம்
ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம்.
ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ்.
అండ బ్రహ్మాండ కోటి అఖిల పరిపాలన పూరణ జగత్కారణ సత్యదేవ దేవ ప్రియా వేద వేదార్థ సారా యజ్ఞ యజ్ఞోమయ నిశ్చల దుష్ట నిగ్రహ సప్తలోక సంరక్షణ సోమ సూర్య అగ్నిలోచన శ్వేత రిషభ వాహన శూలపాణి భుజయ భూషణ త్రిపురనాథ నర్దన యోగేశ మహాసేన జనక పంచవక్త్ర పరశుహస్త నమః.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
కాలత్రికాల నేత్ర త్రినేత్ర శూల త్రిశూలగాత్రం సత్య ప్రభావ దివ్య ప్రకాశ మంత్ర స్వరూప మాత్రం నిత్ర పంజాది నిష్కలంకోగం నిజపూర్ణ బోధహం హం సత్యగాత్మాగం నిత్య బ్రహ్మోగం స్వప్రకాశోగం హం సచ్చిత్ ప్రమాణం ఓం మూల ప్రమేయం ఓం.
அயம் பிரம்மாஸ்மி ஓம் ஓம் அஹம் பிரம்மாஸ்மி ஓம் ஓம் கன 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 சகசிர கண்ட சப்த விகரணி டம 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 டும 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 சிவ டம டும நாத விகரணி ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம் ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம் வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர சௌகாரகா சர்வலோகாய சர்வபூதாய சத்ய சாட்சாத்கரா Shambho Shambho Sankara Hara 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 Mahadev Hara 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 Hara.
All types of wedding collections. Surya Gold Covering மற்றும் Fancy Store. All types of ladies stone, Kundan, Italian, matte finish.